சங்ககால அகத்திணை பண்புகள். ஒன்று. மக்களின் வாழ்க்கை ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் அகப்புற. இரண்டு. ஒருவரை பெயர் சுட்டிக் கூறாமை. மூன்று. அன்பின் ஐந்திணை கையாளப்படல். நான்கு. கேக்கிடை பெருந்திணை காதல் ஒழுக்கங்கள் முக்கியத்துவம் பெறுதல். கைக்களை ஒருதலை காதல் பருவம் எய்தாத பெண் மீது பருவம் எய்திய ஆடவர் கொள்ளும் காதல். அவள் பற்றி பலவராகக் கூறி இன்புறுதல். பெருந்திணை பொருந்தாக்காமம் ஒருவன் ஒருத்தியிடம் மிக்க காமஸ்தனாகி அவளை அடைய முயற்சிப்பதோடு முடியாத போது மணலேறுதல், வரைபாய்தல் என்பவற்றில் ஈடுபடல். ஐந்து. கற்பொழுக்கம் களவொழுக்கம் முக்கியத்துவம் பெற்றமை. ஆறு. உள்ளுறை உவமை கையாளப்படுதல். ஏழு. இறைச்சிப் பொருள் கையாளப்படுதல். எட்டு. முதல் கரு உரி முக்கியத்துவம் பெற்றமை. ஒன்பது. பாத்திர கூற்றுக்களாக அமைந்துள்ளமை. பத்து. பல்வேறு பாவனங்கள் கையாளப்பட்டமை. பதினொன்று. நாடக பாங்கு காணப்படுதல். பன்னிரண்டு. இயற்கையோடு பின்னி பிணைதல். பதிமூன்று. சுருங்கிய சொல்லில் விரிவான பொருளை தரல்.